ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் வடசென்னை பாஜக மகளிர் அணி செயலாளரான அஞ்சலை தற்போது தலைமறைவாக இருக்கும் நிலையில் அவரை தனிப்படை போலீசார் தீவிரமாக தேடி வருகிறார்கள். அஞ்சலை வடசென்னையில் கஞ்சா விற்பனை செய்து வந்தவர். கூலிப்படை தலைவன் ஆற்காடு சுரேஷின் காதலியாகவும் இருந்து பின்னர் திருமணமும் செய்து கொண்டவர். இவர் திடீரென பாஜகவில் ஐக்கியமாகி வடசென்னை மகளிர் அணி செயலாளரானார். இந்நிலையில் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டவர் பலரும் அஞ்சலை தான் என கை காட்டி வருகிறார்கள். தலைமறைவாக உள்ள இவர் கைது செய்யப்படும் பட்சத்தில் ஆற்காடு சுரேஷின் கொலை பழிக்கு பழிக்கு பழி வாங்கினாரா அல்லது இவருக்கு பின்னால் வேறு யாராவது இருக்கிறார்களா என்பது தெரிய வரும். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் சங்கிலி தொடர் போல கைது நடவடிக்கை நீண்டு கொண்டே போகிறது. இதுவரை பாஜக, அதிமுக மற்றும் திமுகவை சேர்ந்த நிர்வாகிகளும் கைது செய்யப்பட்டுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது.